ஆளுநர் ரவி அவர்கள் வந்து இருபத்தஞ்சு இருபத்தாறு இருபத்தேழு உதகையில் வந்து துணைவேந்தர்கள் மாநாடு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. இதுக்கு சீஃப் கெஸ்டாக ஒரு ஜியை வேற அங்கேருந்து கூப்பிட்டு வர்றாரு.
தன்கர் வைஸ் பிரசிடென்ட்டு.
அவரே தான் அவரே தான் அதாவது
அதாவது இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு வைஸ் பிரசிடென்ட்டை போய் பார்த்தார். தன்கர் ஏற்கனவே வாய் விட்டு பல பிரச்சனை அவருக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. அவர் வந்து தெரியாத்தனமாக தன்கர் வந்து தன்கர் தான் வந்து இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதி, ராஜ்யசபாவில் வந்து சேர்பர்சனாக இருக்கார். அவர் என்ன சொல்றாருன்னா, உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்புக்கு எதிராக அவர் பேசி மாட்டிக்கிட்டார். அவர் உச்சநீதிமன்றம் வந்து ஜனாதிபதியவோ கவர்னரையோ நேரடியாக வந்து பில்லு, அதாவது ஒரு சட்டத்தை மசோதா சட்டமாக்குறதுக்கு வந்து கால நிர்ணயம் நீங்கள் பண்ணக்கூடாது, அதுக்கான அதிகாரம் கிடையாது, இது ஒரு ஆட்டம் பாம்பை நீங்கள் போட்டீங்க அப்படின்னு எல்லாம் பேசி மாட்டிக்கிட்டார்.
ஆமாம், அதாவது ஜனநாயகத்து மீது போடப்பட்ட ஏவுகணை அணுகுண்டு அப்படின்னாரு. அது மட்டும் இல்லாமல் உச்சநீதிமன்றத்துக்கு யார் இவ்வளோ அதிகாரம் கொடுத்தாங்க, ஜனாதிபதிக்கே குடியரசுத் தலைவருக்கே ஆர்டர் போடுற அளவுக்கு நீங்கள் என்ன சூப்பர் கோட்டா அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி கேட்டிருக்காரு.
ஜன்கருக்கு வந்து ஒரு பதிலடியை தமிழ்நாடு முதலமைச்சர் கொடுத்திருந்தார். அவர் வெளிப்படையாக பேசினார். தமிழ்நாடு முதலமைச்சர் எக்ஸாக்டாக என்ன சொன்னார் அப்படின்னா, யாரும் எவ்வளவு உயர்ந்தவர்களாக இருந்தாலும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவராக இருக்க முடியாது. ஜனநாயகத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளால் அரசாங்கம் நடத்தப்பட வேண்டும், சம்பிரதாயத்திற்காக நியமிக்கப்படுபவர்களால் அரசு நடத்தப்படக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னார். அவர் என்ன சொல்ல வர்றாரு?
நீங்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் இல்லை, நாங்கள் தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள்.
இல்லை,
நீங்கள் வந்து கவர்மெண்ட் அனுப்புகிற ஒரு ஆள், சம்பளம் கொடுத்து போப்பா இந்த வேலையை பார்ப்பா, இந்த மாநிலத்தில் போய் இந்த வேலையை பாருன்னு ஆளுநர் அவர்களையும் இங்கே வந்து குடியரசுத் தலைவரையும் துணை குடியரசுத் தலைவரையும் விற்கிற ஆள் தான் நீங்கள். நீங்கள் சட்டம் என்ன சொல்லுதோ அதை தான் வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்ற மாதிரி தான் அவர் மறைமுகமாக அப்படி சொல்லியிருக்காரு.
பயங்கர கான்ட்ரவர்சி ஓடிட்டு இருக்கு நார்த்தில். தன்கர் பேசினது தப்பு அப்படின்னு எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. இப்போ தமிழ்நாட்டினுடைய ராஜ்யசபா எம்பி திரு திமுக வில்சன் அவர்கள்லாம் வந்து பல கருத்துக்களை முன் வச்சிருக்காங்க. இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதிகள் செல்லமேஸ்வரே பேசியிருக்காரு. அதிக அவரே சொல்றாரு, சட்டத்துக்கு நீதித்துறைக்கு உட்படாம இந்த இந்தியாவில் யார் இருந்துட முடியும் அப்படின்னு கேள்வி கேட்கிறாங்க. அவருக்கு ஏற்கனவே பஞ்சாயத்து, அவர் கவர்னர் ரவிக்கு முட்டு கொடுக்கறதுக்காக இதை பேசினாரு. அவரை வச்சு அங்கே செஞ்சு குத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் கவர்னர் ரவி போய் அங்கே போய் உட்காந்து வைஸ் பிரசிடென்ட்டை, தலைவா நீ ஒருத்தன் தான் எனக்கு ஊர்லயே சப்போர்ட் பண்ற, தயவு செஞ்சு எங்க ஊருக்கு வா.
அதாவது ஆளுநர் அவர்களுடைய மனசுல வந்து ஆழமாக யாரோ பதிவு வச்சுட்டு இருக்காங்க, ஆளுநர் பதவி தான் ரொம்ப பவரான பதவி அப்படின்னு.
என்னன்னு
அப்போ அந்த இந்த இந்த மித்த நம்பர் இருக்க ஒரு ஆள் வேணும் இல்லையா? அப்புறம் ஆளுநர் யோசிச்சார், நம்மளுக்காக குரல் கொடுக்க ஒரு தெய்வம் இருக்கு, இந்த தெய்வத்தையே நம்ம சும்மா விடுவானேன்னு இங்கேருந்து டெல்லிக்கு போய் கதறி இருக்கார். அண்ணே வாங்கண்ணே ஜி, உங்களை உங்களை கௌரவமாக நான் வந்து நடத்துகிறேன், நீங்கள் கௌரவத்தோட வந்து இங்கே கௌரவமாக நடந்து இந்த மீட்டிங்கை பார்த்துட்டு போங்க அப்படின்ட்டு.
ஏற்கனவே அவர் வெஸ்ட் பெங்கால கவர்னராக இருந்து அசிங்கப்பட்டு தான் வந்தார். அது வேற கதை.
இல்லை, அதுக்கும் என்ன சொல்றாங்கன்னா, வெஸ்ட் பெங்காலில் இவர் கொடுத்து குடைச்சல் இருக்கு பார்த்தீங்கன்னா தன்கர் அவர்கள், அந்த மாதிரியான அரிய குணங்களை பார்த்து தான் அவருக்கு வந்து குடியரசு துணை குடியரசுத் தலைவர் பதவியை கொடுத்தாங்க.
அரிய ஓ
ஆ அந்த அந்த அரிய குணத்தெல்லாம் நீ பார்த்து கத்துக்கோப்பா, ரெண்டு நாள் டியூஷன் எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லி தான் மோடிஜி அவர்கள் வந்து கூப்பிட்டு ஆளுநர் அவர்களை பா ரெண்டு நாள் டியூஷன் எடுத்துக்கோ, எப்படி ஒரு முதலமைச்சரை டார்ச்சர் பண்றதுன்னு இவருக்கு தெரியும். அதனால தான் அவருக்கு வந்து நாங்கள் துணை குடியரசுத் தலைவர் பதவி கொடுத்துருக்கோம். அடுத்து அவர் இன்னும் இந்த மாதிரி கேவல கேவலமாக பேசுறாரு, மட்டமான அரசியல் பண்றாரு. அடுத்து அவர் தான் ஜனாதிபதி, நீ துணை ஜனாதிபதி, இவர்கிட்ட ரெண்டு நாள் டியூஷன் எடுத்துக்கோங்க. ஆனால் நான் டியூஷனை இங்கே எடுக்காம தமிழ்நாட்டில் கொண்டு போய் எடுத்துக்கிறேன், அதனால மூணு நாள் பயணமா நீங்க வாங்க, வரதை ஏன் சும்மா வரீங்க, ஃப்ளைட் செலவு பண்ணி வரீங்க, நான் உடனே ஒரு மாநாடு போட்டுடுறேன். என்ன மாநாடுனா துணைவேந்தர், நீங்க வைஸ் பிரசிடென்ட், அவங்க வைஸ் சான்சலர், வயசுக்கு வயசு சரியா போயிடும் அப்படின்ட்டு அவர் வச்சிருக்காரு.
அதாவது சட்டம் புதுசாக கொண்டு வந்திருக்கக்கூடிய உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்தியாவில் தமிழ்நாட்டில் இப்போ அது அரசு பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, தனியார் பல்கலைக்கழகமாக இருந்தாலும் சரி, துணைவேந்தர்களை நியமிக்கக்கூடிய அதிகாரம் மாநில முதல்வருக்கு வந்துருச்சு.
முதல்வருக்கு இப்போ வந்துருச்சு.
முதல்வர் தான் வந்துக்கணும். அது ஒரு மாநில அரசாங்கத்தால் உருவாக்கப்படக்கூடிய பல்கலைக்கழகமாக இருக்குது. இப்போ சித்தா பல்கலைக்கழகம் இருக்குன்னா அதுக்கு வேந்தராகவே வந்து சிஎம் இருக்கலாம். இந்த தீர்ப்பை இவங்க எதிர்பார்க்கல, யார் ஆர் என் ரவி எதிர்பார்க்கல. இந்த தீர்ப்பு வந்தது, இந்த தீர்ப்பு வந்து ஒரு மிகப்பெரிய தீர்ப்பு, சாதாரண தீர்ப்பு கிடையாது. ஏன்னா இவர் வந்து பில்லில் சைன் போடாமல் ஹோல்டு பண்ணியே வச்சுக்கிட்டு இருந்தார். வேற வழியே இல்லாமல் உச்ச நீதிமன்றமே அந்த பில்லை ஆக்டாக மாறிச்சு, சட்டமாக்கிட்டாங்க.
உங்க ஒப்புதல் இல்லாம நாங்களே பத்து பில்லு மசோதாவை மா சட்டமா மாத்திடுறாங்க, பாஸ் பண்ணிடுறாங்க.
இந்திய வரலாறுலேயே முதல் முறையாக ஒரு ஜனாதிபதியோ கவர்னரோ கையெழுத்தாகாம மசோதா சட்டமாக மாற்றப்பட்டிருக்கு உச்சநீதிமன்றத்தால்.
ஆமா,
ஸோ அப்போ அந்த அளவுக்கு உச்சநீதிமன்றம் தெளிவாக சொல்லுது, நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்னா. அதில் குறிப்பாக இது எல்லாமே பல்கலைக்கழகம் சார்ந்த மசோதாக்கிறதுனால தான் சொல்லுது. இப்போ திருப்பி என்ன பண்ணுறாரு, இப்போ பல்கலைக்கழகம் நம்ம கட்டுப்பாட்டை விட்டு போகுது அப்படிங்கிறதுக்காக இந்த துணைவேந்தர்களை தன் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இவர் ஒரு மாநாடு போடுறாரு. அதுக்கு ஒரு பீஸா தான் அவர் வந்து அங்கேருந்து வைஸ் பிரசிடென்ட்டை கூப்பிட்டு வர்றாரு. அவரே அங்கே வந்து ஏற்கனவே ரொம்ப அவமானப்பட்டு உட்காந்துருக்காரு. இப்போ இது வடிவேல் காமெடி மாதிரி கௌரவம் கௌரவம்னு சொல்லி ஏன்னா வந்து இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி ஒரு டீ கடை காமெடி வரும் பார்த்தீங்களா, உட்கார வச்சு நம்மளுக்கு கால் இல்லையா காலை போடுங்க நியூஸ் பேப்பர் படிங்கன்னு சொல்லி கீழே தள்ளி விடுற காமெடி இல்லை, அதே காமெடி தான்.
உங்களுக்கு அந்த காமெடி ஞாபகம் வருது, எனக்கு என்ன காமெடி ஞாபகம் வருதுன்னா, இவர் வரப்போறாரு, எல்லாம் காலி சேரா இருக்க போகுது. ஏன்னா இங்க இருந்து எல்லாருமே சொல்லிட்டாங்க, நீங்க வந்து அங்க அந்த இதுக்கு போகக்கூடாது, அந்த மாநாடுக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வற்புறுத்தி இருக்காங்க. இன்னும் தடையெல்லாம் போடலை, வற்புறுத்தி இருக்காங்க போக வேணாம் அப்படின்னு. எல்லாருக்கும் என்ன கொஸ்டினா, இவர் எந்த பதவியை வச்சு நம்மளை கூப்பிடுறாரு? ஆளுநர்ன்ற பதவியை வச்சு கூப்பிடுறாரா, இல்ல வேந்தர்ன்ற பதவியை வச்சு கூப்பிடுறாரா? அப்படி ஆளுநர்னா ஆளுநருக்கும் வைஸ் சான்சலருக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் இல்லை. ஆளுநரோட வேலை யாருன்னா சட்ட பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறது, இல்லை வந்து ஒரு மீட்டிங் ஏதாவது பல்கலைக்கழகத்தில் கையெழுத்து போடுறது, அதுதான் உங்களோட வேலை.
கையெழுத்து போடுற வேலை அவ்வளோதான்.
இப்போ நீங்கள் வைஸ் சான்சலரை கூப்பிடுறீங்கன்னா ஆளுநருக்கும் வைஸ் சான்சலர் சம்மந்தம் இல்லை. இப்போ ரெண்டாவது வந்து நீங்கள் வேந்தராக கூப்பிடுறீங்கன்னா அது நம்மளுக்கு இன்னும் குழப்பமா இருக்குது. ஏன்னா நீங்கள் வேந்தர் இல்லைன்னு ஒரு தரப்பு சொல்லுது, ஒரு தரப்பு வந்து முதல்வர் தான் வேந்தர் இருந்தது, இன்னும் அதுவே யாருக்குமே தெரிவாகல. அப்படி இருக்கும்போது இந்த துணைவேந்தர்கள் எப்படி அங்கே போய் அட்டன் பண்ணுவாங்க? இப்போ தமிழக அரசை எதிர்த்துட்டு இவர்கிட்ட என்ன பவர் இருக்கு? இப்போ ஏதோ ஒரு பவர் இருந்தால் அவரை நம்பி போகலாம். ஆளுநர்கிட்ட இந்த பவர் இருக்கு, நம்ம சீமை மீறி போகிறோம், அப்போ ஆளுநர் இதை பார்த்துப்பாருன்ற தைரியத்தில் அங்கே போகலாம். இப்போ இவரோட பல்லே பிடிங்கிட்டாங்க, பல்ல பிடிங்கிட்டாங்க, நல்ல டென்டிஸ்டாக பாருங்கன்ட்டாங்க. இப்போ நீ வந்து என்னை கூப்பிட்றேன்னா உன்னை எந்த நம்பிக்கை அடிப்படையில் நான் வந்து அங்கே உட்கார்றது? நான் வந்து உட்கார்ந்த பிறகு முதல்வர் ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் என்ன பதில் சொல்றது? இப்போ அவங்களுக்குள்ள அந்த டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு, என்ன பண்ணுறதுனே தெரியல துணைவேந்தர்களுக்கு.
அதாவது இவங்களை பொறுத்த வரைக்கும் யார் இந்த ஆர்எஸ்எஸ் இந்துத்துவா பாஜகவை பொறுத்த வரைக்கும் கல்வி நிறுவனங்களை குறி வச்சு அவங்க வேலை பார்க்கக்கூடியவங்க. இப்போ புதிய கல்விக் கொள்கையாக இருக்கட்டும், இல்லை வந்து கல்வியில் வந்து மும்மொழியை கொண்டு வந்ததாக இருக்கட்டும், என்சிஆர்டி பாடத்திட்டங்களை மாற்றினது, வைஸ் சான்சலர் அப்பாயின்ட் பண்ணுறது, இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா யார் யாரெல்லாம் இந்துத்துவா சனாதனத்தை ஏற்றுக்கிறாங்களோ அவங்கள வந்து அப்பாயின்ட் பண்ணுற வேலையை இவங்க பார்ப்பாங்க.
இந்தி திரிக்கிறதா இருக்கட்டும், மாத்துறது,
நீங்கள் ஒன்றும் இல்லை, டெல்லி யூனிவர்சிட்டி வைஸ் சான்சலர் ஒரு லேடி, அவங்க அந்த நம்ம வந்து பேர் சொன்னால் இதாகும். அவங்கவே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தன்னை வந்து ஒரு ஒரு ஆர்எஸ்எஸ் ஒரு சங்கியா தன்னை வந்து ஒரு பெருமையாக உணர்ந்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க.
சனாதனாவா பெருமையா ஒத்துக்கிறேன் அப்படின்றாங்க.
இப்போ ஐஐடி, சென்னை ஐஐடி மெட்ராஸினுடைய டைரக்டர்
கோமியம் குடிங்க, உடம்புக்கு நல்லது, இல்லாத நோயெல்லாம் தீர்ந்து போகும் அப்படின்றாரு.
அப்படிங்கிறாரு. இப்போ உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய ஐஐடி டைரக்டர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த ஊரில் வந்து நிலநடுக்கம் நிலச்சரிவெல்லாம் வர்றதுக்கு காரணம் ஆ நான் என்ன கேட்குறேன், ஒரு ஐஐஎம், ஒரு ஐஐடி, ஒரு டெல்லி யூனிவர்சிட்டி, ஒரு ஜேஎன் யூனிவர்சிட்டின்னு இந்தியாவிலேயே டாப் மோஸ்ட் யூனிவர்சிட்டிக்கு இவங்க அப்பாயின்ட் பண்ணியிருக்கக்கூடிய வைஸ் சான்சலர் டைரக்டர் எல்லாம் என்ன பேசுகிறாங்கன்னு பார்த்தா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது.
நீங்க கறி சாப்பிட்றதா அது காரணம் அப்படிங்கிறாரு.
கோமியங்குடி, இதை பண்ணு, கறி சாப்பிடு, கிளாஸ் ரூமில் சாணியை ஒட்டவை கூலிங்காக இருக்கும், இது மாதிரி பேசக்கூடிய ஒரு குரூப் தான் வைஸ் சான்சலராகவும் அது மட்டும் இல்லாமல் டைரக்டராகவும் பெரிய பெரிய யூனிவர்சிட்டிக்கும் இன்ஸ்டியூட்டுக்கும் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
கறி சாப்பிடாத.
இவங்க சொல்லக்கூடிய ஆட்கள் பல்கலைக்கழகங்களுக்குள்ள வந்தால் தான் இந்துத்துவ சித்தாந்தத்தை, இந்துத்துவ அமைப்பை பல்கலைக்கழகங்களுக்கு உருவாக்க முடியும். ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஏபிவிபின்னு ஒரு மாணவர் அமைப்பு இருக்குது. இந்த மாணவர் அமைப்பை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா பல்கலைக்கழகத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களுடைய நெடுநாள் அஜெண்டா. பல்கலைக்கழகத்துக்குள்ள மாணவர் அமைப்பாக இப்போ தமிழ் இப்போ சென்னை மெட்ராஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஐஐடியில் அங்கே வந்து அம்பேத்கர் பெரியார் சர்க்கிள்லாம் இருக்குது. அம்பேத்கர் பெரியார் சிந்தனை கொண்டவர்கள், முற்போக்கு சிந்தனை கொண்டவர்கள், இவங்க தான் அதிகமாக இருக்காங்க. இப்போ இந்த இடத்துல ஏபிவிபி உள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சி இவங்க பண்ணுறாங்க. இந்துத்துவா குழுக்கள் உள்ளே கொண்டு, அந்த இந்துத்துவா குழுக்கள் உள்ளே கொண்டு வர்றதுக்கு அங்கே இருக்கக்கூடிய ப்ரொஃபசர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய வைஸ் சான்சலர், இந்த மொத்த நிர்வாகம், சிண்டிகேட்டு, செனட்டு எல்லாத்தையும் தான் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வரதுக்காக தான் இந்த வைஸ் சான்சலர் பதவியை குறி வச்சு இந்த கவர்னர்கள் வந்து வேலை பார்க்குறாங்க. இந்த கவர்னர்களை அப்பாயின்ட் பண்ணுறது யார் அப்படின்னா வெளிப்படையாகவே தெரியும், மோடி அரசாங்கம் தான்.
இல்லை, இந்த பிரச்சனைலாம் ஓடிட்டு இருக்கிறது வந்து முதல்வர் அவர்களுக்கு தெரிஞ்சதுனால தான் அவர் இந்த மாற்றம் வந்தது. பார்த்தீங்களா, இனி வந்து வேந்தரா வந்து முதல்வர் அவர்கள் இருப்பாரு அப்படின்ற பவர் வந்தோடனே அவர் என்ன பண்றாருன்னா, தமிழக பல்கலைக்கழகத்தில் இருக்க எல்லா துணைவேந்தர்களையும் கூப்பிட்டு அழகா சொல்லியிருக்காரு, இங்க பாருங்க, நம்ம அரசு என்ன கொள்கை இருக்கோ அந்த கொள்கையை எடுத்து சொல்லுங்க மாணவர்களுக்கு. தேவையில்லாம இந்த ஆர்எஸ்எஸ் ஐடியாலஜியோ இந்த மாதிரியான புனைவு கதைகளையோ அதை பத்தி அதை பத்தி டிஸ்கஷன் கூட பண்ணக்கூடாது.
மூத்திர கதைகள், கோ கோமிய கதைகளை பேச கதைகளை பேசுவேன்.
கோமிய கதைகளையோ எதையும் வந்து நீங்க மாணவர்கள்ட்ட டிஸ்கஷனை கூட பண்ணக்கூடாது, பாடமா இல்லை டிஸ்கஷனா கூட பண்ணக்கூடாது. ஏன்னா நாங்க பகுத்தறிவோட இருக்கிற மாநிலம் இது, இங்க கொண்டு வந்து நீங்க உங்களுடைய சா சாணி உங்களை கொண்டு வந்து இதை திணிக்காதீங்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
இதை சொன்ன உடனே தான் போட்டா போட்டிக்குன்னு ஆளுநர் அவர்கள் இந்த மாதிரியான ஒரு வேலையில இறங்கியிருக்காரு. பின்ன அவர் மட்டும் தான் கூட்டம் போடுவாரா? நான் பார் மாநாடம் போடுறேன், நீ கூட்டம் தான் போடுவேன், நான் மாநாடே போடுறேன் அப்படின்றது தான் அந்த ஸ்டைலில் அவர் பண்ணியிருக்காரு. ஆனால் விஷயம் என்னன்னா, நீ காலி சேர் கிட்ட போடுறதுக்கு எதுக்கு உதகை வரை போற? இங்கே சென்னையிலே கவர்னர் மாளிகையே போடு, ஒரு நாலு சேர் காலியாக இருக்கும், அந்த சேரை பார்த்து பேசு. ஏன்னா அங்கேருந்து வருவார் அவர், யாரு? துணை குடியரசுத் தலைவர் வருவார். என்னப்பா சேரெல்லாம் ஒரே காலியாக இருக்கு, நீ வர மாதிரி கௌரவம் கௌரவம் என்ன? உங்களுக்கு தான் தமிழ்நாட்டோடைய பிஜேபி ஸ்டைல் தெரியல. ஏன்னா இங்கே இருக்கிற ட்ரெண்டே அதுதான். இங்கே பிஜேபியோட மாடல் இல்லைன்னா நம்ம கட்சிக்காரங்க நாலு பேர் முன்னாடி லைன்ல இருப்பாங்க, பின்னாடி எல்லாம் காலி சேராக தான் இருக்கும். வழக்கமாக அண்ணாமலையிலேருந்து நயினார் நாகேந்திரன்லேருந்து எல் முருகன், தமிழிசை சவுந்தரராஜன் நம்மளுடைய முன்னோடிகள்லாம் இப்படி தான் காலி சேரை பார்த்து பேசுவாங்க. நீங்களும் அதே மாதிரி பேசிட்டு போங்க. ஓ, தமிழ்நாட்டில் இதான் ஸ்டைலா அப்படின்னு அவரும் பேசிட்டு போக வேண்டியதுதான்.
ஆர் என் ரவி வர்றதுக்கு முன்னாடி சங்கிகள் விட்ட பில்டப் இருக்கு தெரியுமா?
ம்
ஓ, அவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அவர் வடகிழக்கு மாநிலத்தில் நாகா ராணுவ குழுக்களை ஆயுத குழுக்களை பயங்கரமாக கட்டுப்படுத்தினவர். அது மட்டும் இல்லாமல் அவர் ஐபி இன்டெலிஜென்ஸ் பியூரோட டைரக்டரா இருக்காரு. தமிழ்நாடு முடிஞ்சுதுரா, திமுக ஒன்றும் இல்லை, அதிமுக ஒன்றும் கிடையாது, திராவிட கட்சிகளே இல்லாமல் பண்ணிடுவான், இப்படியெல்லாம் பயங்கரமாக பேசினாங்க.
இப்படிதான் அண்ணாமலையே சொன்னாங்க.
வந்த உடனே அவரையே தண்ணி குடிக்க வச்சிருச்சு தமிழ்நாடு. முக்கியமான விஷயம்,
அப்படிதான் அண்ணா அண்ணாமலையும் அப்படித்தானே சொன்னாங்க. அவர் பெரிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சுட்டு வந்திருக்காரு, இனி அவ்வளவுதான், தமிழகோட அரசியல்ல பெரிய மாற்றம் வரப்போகுது, இங்க ஒரு அதிர்வலை அடிக்க போகுது, பிஜேபி வந்து தன்னிச்சையா நின்று ஜெயிக்க போகுதுன்னாங்க. இன்னைக்கு நிலைமை என்னாச்சு?
சவுக்கு எடுத்து அடிக்க விட்டுருச்சு.
பஞ்சு சோக்கு பஞ்சு சாட்டை.
அதான் அவரையே எடுத்து அவரையே அடிக்க விட்டுருச்சு. பிரச்சனை என்ன அப்படின்னா, தமிழ்நாடு குறித்து இவங்களுக்கான புரிதலே இல்லை அப்படிங்கிறது. இப்போ ஆர் என் ரவி மாதிரியான ஒரு கவர்னர் ஒரு பீகார்லேருந்து வர்றாரு, ஒரு பீகார் கேடட், அவர் பீகார் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸரு, அவர் பீகார் மாநிலத்தை சார்ந்த ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்தவர். அவர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது தமிழ்நாட்டை பார்க்கும்போது அவருக்கு வியப்பாக இருக்கும். தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய எல்லா சாதிகளுக்கும் உரிய ரெப்ரசன்டேஷன் இருக்கும். ஒரு பிசி சமூகம், எம்பிசி சமூகம், எஸ்சி சமூகம், எஸ்டி சமூகம், எல்லா சமூகத்துக்கும் சட்டமன்றத்தில் பிரதிநிதித்துவம் இருக்கும், அமைச்சர் பதவியில் பிரதிநிதித்துவம் இருக்கும். மற்றபடி எல்லா இடங்கள்லையுமே எல்லாத்தினுடைய வளர்ச்சியும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் வட இந்தியாவில் அப்படி கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய ஃபார்வர்ட் கேஸ்ட் பிராமண சமூகம், அது இல்லாமல் இந்த ரஜபுத்திரர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஃபார்வர்ட் கேஸ்ட் இருப்பாங்க. இவங்க தான் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் அரசியலில் டாமினேட் பண்ணவங்களா இருப்பாங்க. பொலிட்டிக்கல் டாமினேஷன் நார்த்தில் உத்தரப்பிரதேசம், பீகார், ஜார்க்கண்டு, ராஜஸ்தான், குஜராத் வரைக்கும் எல்லாமே யாருன்னு பார்த்தீங்கன்னா உயர் ஜாதிய ஃபார்வர்ட் கேஸ்டாக இருப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்தோடனே பார்த்துருப்பார், இங்கே என்னடா ஒரே பேக்வேர்டு கிளாஸும் எஸ்சி எஸ்டி கிளாஸும் தான் இங்கே வந்து பாலிடிக்ஸை வந்து டாமினேட் பண்ணுறாங்க, இங்கே எல்லா group one, group two, group three, four பதவிகளில் எல்லாரும் அவங்களே உட்காந்துருக்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவருக்கு ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. அவருக்கு மேலே வந்து ஜீரணிச்சிக்கவே முடியல அவர்னால. இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அவர் வந்து ஒரு ஐபி டைரக்டராக இருந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போதே அவருக்கு தெரியும் தமிழ்நாடு வேற தான் அப்படின்னு. அவர் வந்து பர்சனலாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கேதர் பண்ணுறாரு. ரெண்டாவது, இங்கே வந்து எல்லாமே ஒரு ப்ரொக்ரெசிவான திங்கிங்கோடய இருக்கும். எல்லாமே ஒரு அறிவியல் பூர்வமான சிந்தனைகளை கொண்ட ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது. அதுக்கு காரணம் கடந்த நூறாண்டு கால கல்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல முதல் முதலாக புதிய ஒரு பிரைமரி ஸ்கூல் சட்டம் வருது. ஆரம்ப கல்விக்கான தனி சட்டத்தை கொண்டு வந்தது நீதி கட்சி காலகட்டத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு மிகப்பெரிய கல்விக்கூடங்கள் இருக்குது, எக்கச்சக்கமான காலேஜ் இருக்குது, யூனிவர்சிட்டி இருக்குது. இந்தியாவிலே அதிகமான யூனிவர்சிட்டி இங்கே தான் இருக்குது, இந்தியாவிலே அதிகமான காலேஜஸ் இங்கே தான் இருக்குது, இந்தியாவிலே அதிகமான டாக்டர்ஸ் இங்கே தான் ப்ரொடியூஸ் ஆகிறாங்க, இன்ஜினியர்ஸ் இங்கே தான் ப்ரொடியூஸ் ஆகிறாங்க, சாஃப்ட்வேர்ஸ் இன்ஜினியர்ஸ் இங்கே தான் ப்ரொடியூஸ் ஆகிறாங்க. ஸோ இப்போ இவ்வளோ ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. இந்த இடத்த எப்படியாவது இந்துத்துவ சக்திகள் ஆட்டையை போடணும்னு பார்க்குறாங்க. அதுக்கு அவங்களுடைய வழக்கம் போல வட இந்திய குறுக்கு புத்திகளை பயன்படுத்துகிறாங்க. வட இந்திய குறுக்கு புத்திகள் எடுபடாது.
இல்லை, இந்த வட இந்திய குறுக்கு புத்தின்னு வந்து எனக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, ஆளுநர் அவர்களை வைத்து எப்படியாவது இந்த புதிய கல்விக் கொள்கையும் இந்தி திணிப்பையும் மும்மொழி கொள்கையும் உள்ள கொண்டு வரலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால தான் தொடர்ந்து தமிழக சட்டமன்றத்தில் இதுக்கு எதிராக நீட்டுக்கு எதிரான தீர்மானம் கொண்டு வரப்போதாக இருக்கட்டும், இந்தி திணிப்புக்கு எதிரான தீர்மானங்கள் கொண்டு வரப்போதும், இதுக்கு இதுக்கு எதுக்குமே கையெழுத்து போடாமல் இவர் வச்சிருந்ததுக்கு காரணமே, இப்படியே கையெழுத்து போடாமல் வச்சிருந்தா நம்ம ஈஸியாக உள்ள இதை கொண்டு வந்துடலாம், பின் அதாவது பின்வாசல் சொல்லுவாங்களே அது மாதிரி ஆளுநர் மாளிகை வழியா இந்த மாதிரியான இதெல்லாம் உள்ள கொண்டு வந்து சேர்க்கலாம்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனா அவங்க இதை எதிர்பார்க்கல. எங்க உச்ச நீதிமன்றத்துல இப்படி ஒரு அதிரடியான தீர்ப்பு வரும், மசோதாக்கள் பாஸ் ஆகும்னு வந்து அவங்களே எதிர்பார்க்கல. அந்த அதிர்ச்சியிலேருந்து இவங்களால மீள முடியாததுக்கான காரணம் இந்த மாதிரி எசக பெசக்கா ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
ஆமாம், கவர்னர் மாளிகையில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து கவர்னராக உங்கள் வேலையை பார்க்காம தமிழ்நாடு மாணவர்களுக்கு உரிய பல்கலைக்கழக சட்டங்களில் நீங்கள் கையெழுத்து போடாமல் இழுத்தடிச்சிங்க. உங்களை உச்சநீதிமன்றம் வச்சு கும்பம்னு குமரிடுச்சு. உச்சநீதிமன்றம் வெளிப்படையாக சொல்லிச்சு, ஒரு கவர்னருக்கான மாண்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிடுச்சு.
சட்டவிரோத செயல்னு சொல்லிருச்சு.
ஆ, சட்டவிரோத செயல்னு சொல்லிச்சு. நான் என்ன கேட்குறேன், ஒரு நல்லா பாருங்க, இவங்க தமிழ்நாடு அரசாங்கம் உங்களுக்கு வந்து பில்லை சைன் பண்ணி அனுப்புது, அதாவது மசோதாவை அனுப்புது, ச சட்டமன்றத்தில் பாஸ் ஆயிடுச்சு. உங்கள் வேலை என்ன? கையெழுத்து போட்டு சட்டமாக மாற்றணும், அவ்வளோதான். இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா திருப்பி அனுப்புறாரு. உச்சநீதிமன்றத்துக்கு வழக்கு போனோன்னே இவர் திருப்பி அனுப்புறாரு. அனுப்பிச்சிட்டு திருப்பி தமிழ்நாடு சட்டமன்ற சிறப்பு கூட்டம் கூட்டி அதை பாஸ் பண்ணி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. உடனே இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் டூப்ளிகேட் காப்பி தானே அனுப்பிச்சோம், ஒரிஜினல் காப்பி எங்கள்கிட்ட தானே இருக்குது, எப்படி மசோதா வந்து திருப்பி வந்து இவங்க வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றுறாங்கன்னு ஒரு கதையை உச்சநீதிமன்றத்தில் போய் சொல்லியிருக்காங்க.
ஏன்னா அந்த ரெண்டாவது முறையே வந்துருச்சுன்னா கண்டிப்பா கையெழுத்து போட்டாகணும், அதுதான் சட்டம்.
ஆமாம்,
இவர் கையெழுத்து போடாம சட்டவிரோதமா அதை வச்சிருந்திருக்காரு. இப்ப அது சட்டவிரோதம் சொல்லாம இருக்கிறதுக்காக இவர் இப்படி ஒரு ஒரு அந்தல் பெல்ட் ஏரியா இல்ல இல்ல நான் ஒரிஜினல் வச்சிருந்தா டூப்ளிகேட் தான் அவங்க. சரி, டூப்ளிகேட் எதுக்கு நீ அனுப்பிச்ச, அதுக்கான காரணத்தை சொல்லு, அதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
ஆ
ஏதோ ஒரு திருத்த வரணும் தானே நீ அனுப்புற, அப்ப திருத்த வரணும்னா நீ ஒரிஜினல் தானே அனுப்பிச்சிருப்ப. அப்ப சரி, நீ டூப்ளிகேட்டே அனுப்பிச்சாலும் அவங்க அதை திருப்பி அனுப்பிச்சிட்டாங்களே, திருத்தி திருத்தி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்களே, அப்படி கையெழுத்து போட வேண்டியதானே?
நான் என்ன கேட்குறேன், இது என்ன ஜெராக்ஸ் காப்பியான்னு கேட்குறேன்.
ஆ இல்லை, நீ வச்சு விளையாடுறதுக்கு இது என்ன உள்ளூர் பால்வாடியோட பால்வாடி ஸ்கூல் சப்ஜெக்ட் பிரிண்ட் அவுட்டா இது வச்சு விளையாடுறதுக்கு?
ஜெராக்ஸ் காப்பி இது உச்ச நான் என்ன கேட்குறேன், இதை போய் உச்சநீதிமன்றத்துக்கு சொல்லி அவன் அசிங்கமாக திட்டிவிட்டான் உச்சநீதிமன்றத்தில். இன்னும் அறிவு இருக்காயா அவங்களுக்கெல்லாம்?
உனக்கு யார் அந்த உரிமையை கொடுத்தது?
இதை இதெல்லாம் உங்களுக்கு என்ன விளையாட்டுது அப்படின்னு சொல்லி உண்மையிலே உச்சநீதிமன்றம் உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பு முழுசாக படித்து பார்த்தா உச்சநீதிமன்றம் வந்து கொடுத்துருக்கக்கூடிய தீர்ப்பு அப்படிங்கிறது கவர்னர் மேலே விழுந்த உண்மையிலேயே வந்து ஒரு மிகப்பெரிய பேட் மார்க். ஒரு கவர்னருக்கான மாண்பே அவர்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லிட்டாங்க.
ஆமா,
புளிச்சுன்னு துப்பிட்டாங்க, நீங்களாம் ஆளே கிடையாது அப்படின்ட்டாங்க. இந்த நேரத்தில் இவர் உட்காந்துக்கிட்டு இப்போ வந்து நாங்கள் எப்படியாவது ஆளுநர் மாநாட்டை போட்டு நான்
இது ஆளே இல்லை, தபால்காரன்னு தமிழக முதல்வர் வேற சொல்லிட்டாரு.
ஆ நீ இங்கே வந்து உட்காந்து இப்போ நீ ஒரு மூணு நாள் மாநாடை போட்டு எப்படியாவது ஸ்கோர் பண்ணி ஒரு மறுபடியும் ஒரு பஞ்சாயத்தை கிளப்பண்ணு பார்க்குறாரு. நான் என்ன கேட்குறேன், ஒரு தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் இங்கே இருக்கக்கூடிய ஆளுங்கட்சிக்கும் இங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸுக்கும் தினம் தினம் உனக்கு பதில் சொல்கிறது தான் வேலையான்னு கேட்குறேன். தினம் கவர்னர் மாளிகையிலேருந்து என்ன கடிதம் வருது, அவர் என்னென்ன அலப்பறை பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்க்குறதா நம்ம வேலையான்னு கேட்குறேன்.
அதுக்கு தனியாக ஒரு அமைச்சர் போடணும் போல இருக்கு.
ஆ ஆயிரம் பிரச்சனை இருக்குது தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டில் என்னென்னமோ செயல் திட்டங்கள் இருக்குது. இன்னும் பல திட்டங்கள் வந்து முழுசாக நிறைவேற்றப்படுறதுக்காக பல வேலைகளை செய்யணும். தேர்தல் வரப்போகுது, எவ்வளோ வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கேப்பில் நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு எதையாவது எழுதி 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 அனுப்புறது.
உங்களுக்கு என்னப்பா பாஜக கட்சியில பூத் கமிட்டியை பார்த்தா ஜெயிச்சிடலான்னு நீங்க இருக்கீங்க. ஆனா நாங்க அப்படி இல்லையே, ஜெயிக்க வேண்டிய ஆளுங்க யாரை எங்க நிறுத்தணும், எங்க நிறுத்தினா எவ்வளவு ஓட்டு வரும், என்னென்ன நலத்திட்டங்கள் மேலே கொண்டு வரலாம், என்னென்ன நலத்திட்டங்கள் இது வரையும் எவ்வளோ பேர் பயனடைஞ்சிருக்காங்க, இவ்வளோ விஷயம் பார்க்க வேண்டியது இருக்கு எங்களுக்கு. நீங்க பூத் கமிட்டியை செக் பண்ணா ஜெயிச்சிடலான்ற பிளான்ல ஓடிட்டு இருக்கீங்க. ஆக உங்க உங்களை பார்க்கறது எங்களுக்கான வேலை இல்லை. எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு, மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்கள் நாங்கள் கொண்டு வர வேணும், அடுத்த தேர்தல் ஜெயிக்கணும். பார்க்க போனா ஆளுநர் ரவி அவர்கள் வந்து ஒரு ஆளுநர் மாதிரியே நடந்துக்கல. அவர் வந்து பாஜக மாநில, அதாவது தமிழ்நாடு மாநில பாஜக தலைவர் மாதிரி தான் நடந்தது. நான் நான் வந்து கையெடுத்து கும்பிட்டு சொல்றேன், தயவு செய்து ஆளுநர் பதவியை காலி பண்ணிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அங்கேருந்து தூக்கிட்டு ஆர் என் ரவியை போய் உட்கார வச்சுக்கோங்க. அங்கேருந்து நீங்க பேசுங்க, பிஜேபி கொள்கை பேசுங்க, ஆர்எஸ்எஸ் கொள்கை பேசுங்க, அங்கேருந்து நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, கொடி பிடிங்க, கோஷம் போடுங்க, அதை பத்தி எங்களுக்கு வருத்தம் இல்லை. ஆனா உங்களுக்கு சம்பளம் கொடுத்து இங்க உட்கார வச்சிருக்கிறது பிஜேபிக்காக வேலை செய்யறதுக்கு அல்ல, ஆர்எஸ்எஸ்க்காக வேலை செய்யறதுக்கு அல்ல, தமிழ்நாடு மக்களுடைய நலனுக்காக வேலை செய்யறதுக்கு. அந்த நலனுக்கு என்னென்ன தேவைன்னு தெரிஞ்சு ஒரு சட்ட திருத்தங்கள் கொண்டு வந்தா அந்த சட்ட திருத்தங்களுக்கு மா இது பண்ணுங்க அது பண்ணுங்க பரிசீலனை பண்ணலாம். மற்றபடி கையெழுத்து போடுறது உங்க வேலை. இதை எதுவுமே செய்யாம முழுக்க முழுக்க மோடி சொன்ன அதுக்கு சரின்னு சொல்ற ஆளா தான் நீங்க இங்க இருக்கீங்க.
தமிழ்நாட்டு அரசு தான் கவர்னர் மாளிகையினுடைய கரண்ட் பில் வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
அங்கே நடக்கக்கூடிய உணவு, உங்களுக்கு நீங்கள் சாப்பிட்ற சோ ஆமாம் டீ பார்ட்டி கொடுத்தீங்கனாலும் சாப்பிட்டீங்கனாலும் உங்களுடைய கரண்ட் பில்லிருந்து நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா தடல் புரடான செலவுகள் எல்லாமே தமிழ்நாடு அரசு ஒரு தமிழனோட வரி பணத்துலேருந்து கட்டிக்கிட்டு இருக்கு.
நீங்க டீ பார்ட்டி கொடுக்குற வரைக்கும் எங்க காசு தான்.
ஆனால் நீங்கள் தமிழனுக்கு எதிராக அங்கே போய் உட்காந்துக்கிட்டு இந்த வேலையெல்லாம் பார்க்கறது அப்படிங்கிறது மிகப்பெரிய தவறு. இந்த மூணு நாள் மாநாட்டை போட்டு இவர் வந்து எப்படியாவது ஸ்கோர் பண்ணலாம் வைஸ் சான்சலர் வச்சு அப்படின்னு பார்க்குறாரு. அது ஒருபோதும் தமிழ்நாட்டில் ஒர்க் ஆகாது. ஆர் என் ரவிக்கு உச்சநீதிமன்றம் சொன்ன வழிகாட்டுதலும் உச்சநீதிமன்றம் சொன்ன தீர்ப்பையும் ஒழுங்காக ஃபாலோ பண்ணி அது என்ன சொல்லுதோ அதை கேட்டால் உண்மையிலே தமிழக மக்கள் வந்து உங்களை வந்து பாவம் போனால் போதும்னு விடுவாங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்து தெரிவிப்பாங்க.
இது மட்டும் இல்லாமல் அவர் வந்து நீதிமன்ற அவதூறு வேற பண்ணியிருக்காரு. ஏன்னா நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு, அதை மீறி நீங்க செய்றீங்க. இப்போ இவர் கூட சேர்ந்து இவர் கூட கூட்ட கூட்டு வச்சார் பார்த்தீங்களா துணை ஜனாதிபதி, அவருக்கும் இப்போ நீதிமன்ற அவபலி அவமதிப்புன்ற அவப்பெயர் வர இப்போ வரப்போகுது. இந்த இப்போ யோசிப்பார் மோடிஜி, ஏன்னா நீ ஏற்கனவே பண்ண வேலைக்கு முப்பது நாள் கேட்டு ஜனாதிபதி கொடுத்துட்டாங்க, இப்போ இந்த துணை ஜனாதிபதியும் கூட்டிட்டு போய் சிக்கல்ல சிக்க வைக்க போற, உன்னால எனக்கு எதுவும் பிரச்சனை மேல பிரச்சனை, என்னதான் பண்றது, உன்னை வச்சு உன்னை தூக்கி போடவும் முடியல, தூக்கி வச்சிருக்கவும் முடியலன்னு அமித்ஷா அவர்களும் மோடி அவர்களும் உட்கார்ந்து அங்க மண்டையை குழப்பிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஆர் என் ரவியால் அவங்களுக்கு ஒரு பெரிய தலைவலி தான். நான் உன்னை நம்பி ஒரு கவர்னராக போட்டிருக்கேன், அவங்கள உன்னால் ஹேண்டில் பண்ண முடியல சார், அவங்கள ஹேண்டில் பண்ண முடியல சார், தமிழ்நாடு வேற மாதிரி இருக்குது சார், நான் பீகாருக்கே போயிடுறேன்.
நான் பீகாருக்கே போயிடுறேன் சார், போயிருக்கலாம்.
இல்லை, அவர் டெல்லியில் வீடு கட்டிட்டு இருக்காராம், பெரிய வீடு.
ஓ, அதான் போய் பார்த்துருக்காரு.
ஆமாம்மா, டெல்லியில் வீடு கட்டுறதுனால அடிக்கடி வீடு எப்படி கட்டுறாங்கன்னு போய் பார்த்துட்டு இருக்காரு. அவர் அப்படியே வந்து டெல்லி வீட்டில் போய் செட்டில் ஆயிடுவார் அவர். அதாவது அவர் முழுக்க முழுக்க வந்து வெகு விரைவில் அவர் வந்து தமிழ்நாட்டை விட்டு போக போறாரு. அதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு குட்டி கலாட்டா போட்டு போலான்னு பார்க்குறாரு.
அப்ப டெல்லி டெல்லியில கிரகப்பிரவேசம் முடிஞ்ச கையோட ஆளுநர் மாளிகையை காலி பண்ணிடுவாரு.
ஆமாம் ஆமாம், அப்பயாவது ஆளுநர் மாளிகை காலி பண்ணுங்க.